ஜெயிச்சுக்கிட்டே இருந்தால் நம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு கூடிக்கிட்டே இருக்குங்க. தோத்துக்கிட்டே இருந்தால் ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை டவுன் ஆகிக்கிட்டே இருக்கும். எம்ஐ டீமில் டவுன் ஆனார் ஹர்திக் பாண்டியா. ஆனால் இந்திய டீமில் அந்த T20 world cup win பண்ணி கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அதாவது இந்திய டீம் ஜெர்சியை போட்டாலே வேற மாதிரி அடிக்கிறாருங்க. அதாவது ஆஸ்திரேலியா பிளேயர்கள் அவங்க ஜெர்சியை போட்டோன்னா வேற லெவலில் ப்ளே பண்ணுவாங்க, ஓகேவா, பிரித்து எடுத்துருவாங்க. அதே ஃபார்மெட்டில் தான் ஹர்திக் பாண்டியா பயணிச்சிருக்காரு. 150 அதாவது 150 ஆண்டு ரெக்கார்டை வந்துட்டு கதற விட்டுருக்காரு, சிதற விட்டுருக்காரு, பிகுல விட்டுருக்காரு. பங்களாதேஷ் அதாவது பாம்பு பல்ல உடைச்சு விஷத்தை முறிச்சிருக்காரு என்றே சொல்லலாம் ஹர்திக் பாண்டியா. ஓகே, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட 2 டெஸ்ட் அண்ட் 3 T20 நடைபெற உள்ளது. ஓகேவா, நெருங்கிருச்சுங்க. இந்த தொடருக்காக பயிற்சி ஆட்டம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு, முன்னோட்டமாக நடந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்தியா வந்துட்டு வார்ம் அப் மேட்ச்ல வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. T20 warm up மேட்ச்ல ஆரம்பமே பங்களாதேஷ் பவுலர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்தாங்க, அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்தாங்க. சட்டார் படார் படார் சடார்னு ஒரு 4 விக்கெட் எடுத்தாங்க. முஸ்தபிசூர் வந்துட்டு முதல் ஓவரே 2 விக்கெட் எடுக்க, அண்ட் மிடில் Shakib Al Hasan வந்துட்டு டக்கு டக்குன்னு ஒரு 2 விக்கெட் எடுக்க, ஓவரால் பார்த்தீங்கன்னா 40 ரனுக்கு 4 விக்கெட் போயிருந்தது. ஓகேவா, ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மனாக களம் இறங்கினார் ஹர்திக் பாண்டியா. உண்மையிலேயே இந்த மனுஷனுக்கு பயமே இல்லைங்க. முதல் பந்துல இருந்தே, அதாவது cricket வரலாற்றில் முதல் பந்துல இருந்தே முதல் பந்து சிக்ஸர், செகண்ட் பந்து சிக்ஸர் அண்ட் தொடர்ச்சியா 6 பந்துல 6 சிக்ஸர் அடிச்சு நம்ம பார்த்துருப்போங்க. யுவராஜ் சிங் அடிச்சிருக்காரு, கிப்ஸ் அடிச்சிருக்காரு, ஏகப்பட்ட பிளேயர்கள் வீசியிருக்காங்க. இவர் அதுக்கு மேல ஒரு பிரம்மாண்டம் பண்ணாருங்க. நம்பவே முடியாத ஹிஸ்டரி தான் தம்ப்நெயில்ல வச்ச மாதிரி. முடியலடா சாமின்னு ஓடியே போயிட்டாங்க என்றே சொல்லாங்க பங்களாதேஷ் வீரர்கள். ஒவ்வொரு பங்களாதேஷ் வீரர்களும் ஹர்திக் பாண்டியாவுக்கு செலக்ட் பண்ணாங்க. அப்படி என்ன சாதனை பண்ணியிருக்காருன்னா, அவர் பிடித்த தொடர்ந்து 10 பால், முதல் பந்திலிருந்து அவர் 10 பால் ஃபினிஷ் பண்றவரை சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அதாவது தொடர்ச்சியா 10 சிக்ஸர் வீசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. உலகம் பார்த்திடாத காணாத ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க ஹர்திக் பாண்டியா. நினைச்சு பாருங்க, 10 பந்துல 66 ரன் அடிச்சு 11வது பந்துல அவுட் ஆயிருக்காரு. வேற லெவல்ல ஒரு பிளான் பண்ணி தான் இறங்கியிருக்காரு. ஒரு பந்து கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. சிக்ஸரை வீசு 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 வீசுன்னு வீசினாரு. சும்மா தெறிக்க விட்டார் என்றே சொல்லலாம். பங்களாதேஷ கதற விட்டாரு. சிக்ஸரை வந்துட்டு இந்த கன்ல இருந்து பறக்கும் பார்த்தீங்களா, தோட்டா கண்ணு மிக்கும் வேகத்துல, அந்த வேகத்துல சிக்ஸரை வீசினார் என்றே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு 150 ஆண்டு cricket ஹிஸ்டரியில வந்துட்டு தொடர்ச்சியா 10 பந்துலையுமே சிக்ஸர் அடிச்சது கிடையாதுங்க. அப்படி ஒரு தொட முடியாத சாதனையை வந்துட்டு தொற்றிருக்காரு ஹர்திக் பாண்டியா. அவர் வந்தது கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், ஆனால் உரியே பண்ணிக்கலங்க, உடச்சி எரிஞ்சிட்டார் என்று சொல்லலாம் பங்களாதேஷ் பவுலர்ஸை. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 210 ரன் அடிச்சிருந்தாங்க 20 ஓவரில். பின்னர் சேஸ் பண்ணாங்க, பங்களாதேஷும் நெருக்கி பிடிச்சி வந்தாங்க. ஒரு 35 ரன் வித்தியாசத்துல தான் தோத்துருப்பாங்கன்னு வைங்களேன். ஃபைனலாக அந்த மேட்சை பற்றி சொல்ல போனால் கற்பனையில் கூட நினைக்க முடியாத ஒரு இன்னிங்ஸை வந்துட்டு ஹர்திக் பாண்டியா ஒரு மேஜிக் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு என்று சொல்லலாங்க.